கன்னியாகுமரியில் திருவள்ளுவர் சிலை நிறுவப்பட்ட வெள்ளி விழாவை முன்னிட்டு திருச்சியில் நடைபெற்ற ஓவியக் கண்காட்சி பார்வையாளர்களை கவர்ந்திழுத்தது. இரண்டடியில் இவ்வுலகத்தாருக்கு தேவையான கருத்துக்களை உள்ளடக்கிய உலகப் பொதுமறையான திருக்குறளை எழுதிய ஐயன் திருவள்ளுவரின் சிலை கன்னியாகுமரி கடலின் நடுவே 133 அடி உயரத்தில் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களால் நிறுவப்பட்டு 25ஆம் ஆண்டு நிறைவை கொண்டாடும் விதமாக திருச்சிராப்பள்ளி மாவட்ட நூலகாணையக் குழு மற்றும் டிசைன் ஓவியப்பள்ளி சார்பில் திருக்குறள் ஓவியக் கண்காட்சி நடைபெற்றது. திருச்சி மாவட்ட மைய நூலகத்தில் நடைபெற்ற ஓவிய கண்காட்சியில் திருக்குறளில் உள்ள 133 அதிகாரங்களை மையப்படுத்தி டிசைன் ஓவிய பள்ளியில் பயிலும் பல்வேறு பள்ளி கல்லூரிகளைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் மற்றும் ஓவியர்கள் ரவிலேக்ஸ் மற்றும் அர்ஜுன் கலை ஆகியோரது கைவண்ணத்தில் காண்போரை கவர்ந்திழுக்கும் வகையில் ஆயில் பெயிண்டிங், செயற்கை வண்ணக்கூழ் பெயிண்டிங், வாட்டர் கலர் உள்ளிட்ட பல்வேறு வண்ணக்கலவைகளை பயன்படுத்தி ஓவியங்கள் வரையப்பட்டு காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. இந்த வண்ணமிகு ஓவியங்களை ஏராளமானோர் பார்த்து ரசித்துச் சென்றனர்.
இந்த திருக்குறள் கண்காட்சி, ஓவிய கண்காட்சியில வந்து நான் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கேன். என்னோட பெயிண்டிங் வந்து அதிகாரம் 60 ஊக்கமுடைமை பத்தி இருக்கு. இந்த ஊக்கமுடைமைங்கிறது வந்து மன தைரியத்தை வந்து குறிக்கக்கூடியது. திருவள்ளுவர் வந்து என்ன சொல்றாருன்னா, ஊக்கமுடைமை இருக்கிறது தான் வந்து உண்மையான செல்வம். அப்படி ஊக்கம் இல்லாதவங்க வந்து செல்வம் இல்லாதவங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நான் இதை பேஸ் பண்ணி என் பெயிண்டிங் பண்ணியிருக்கேன். என் பெயிண்டிங்ல வந்து ஒரு வாரியர் ஒரு டிராகனை போய் கொல்ற மாதிரி இருக்கும். இது என்ன மீன் பண்ணுதுன்னா, டிராகன் வந்து யாராலையும் அழிக்க முடியாத ஒரு அனிமல் தானே. ஸோ வந்து இதை அகேன்ஸ்ட் பண்ணி அந்த ஊர்ல உள்ள மக்களை காப்பாத்தணுங்கிறதுக்காக அந்த வாரியர் வந்து அந்த டிராகனுக்கு அகேன்ஸ்டா போராடி அதை கொன்றுறாரு. இதுதான் வந்து ஊக்கமுடைமை பேஸ் பண்ணி நான் பண்ணியிருக்க பெயிண்டிங். ஓவிய கண்காட்சியில பல பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்க மாதிரி பெயிண்டிங்லாம் டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். இந்த பெயிண்டிங் எல்லாமே வந்து 133 அதிகாரங்களை பேஸ் பண்ணி பண்ணியிருக்கக்கூடிய பெயிண்டிங். ஒவ்வொரு அதிகாரத்தை பேஸ் பண்ணி ஒவ்வொரு பெயிண்டிங் பண்ணியிருக்கோம். இது வந்து அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஊட்டுற மாதிரி இருக்கும். நல்ல அவங்களால மெமரைஸ் பண்ணிக்கிற முடியிற மாதிரியும் இருக்கும் இந்த பெயிண்டிங்.